நாடுகளுக்கும் அவர் சுற்றுப்பயணம் சென்று பலாயிரக்கணக்கான கோடி முதலீடுகளை தமிழகத்துக்கு பெற்று பெற்று வந்து கொண்டு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் முதலில் யுஏஇ நாட்டுக்கு சென்றோம். பிறகு சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு சென்றார். தற்போது மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு சுற்றுப்பயணத்தை ஸ்பெயின் நாட்டில் முடித்துவிட்டு இன்று காலை எட்டரை மணி ஒம்பது மணி அளவில் தமிழகம் வந்து அடைந்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அங்கேயே அவர் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க இன்டர்வியூ, உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இப்போ வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருந்தால் சொல்லுங்கள். நான் ஹப்பாக் லாய்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடுகள், அவங்க நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லாஜிஸ்டிக்ஸ் சைடில் அவங்க பெரிய முதலீடுகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இதில் என்ன பெரிய விஷயம்னா, தமிழகம் எங்கும் பல இடத்துல இந்த இந்த முதலீடு ஹப்பாக் லாய்டோட அந்த முதலீடு வந்து வரப்போகுது. எடிபானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிஓஇ, ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒன்று வரப்போகுது. அதில் இன்னும் ஸ்பெஷலாக ஒரு சில விஷயங்கள்லாம் செய்ய போகிறோம். அதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக வெகு விரைவில் அறிவிப்பார். தமிழக தமிழ்நாட்டின் படித்த இளைஞர்களுக்கு குறிப்பாக நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அப்ஸ்கில் செய்யப்படும் அந்த இளைஞர்களுக்கு மிக சிறப்பான ஒரு நல்ல அறிவிப்பெல்லாம் இருக்குது. அதில்
சார், ஏற்கனவே முதல் முதலீட்டாளர் மாநாடு தமிழகம் நடத்தியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏன் தமிழ்நாடு முதல்வருக்கு வெளிநாடு செல்ல காரணம் என்ன?
என்னம்மா என்ன வேணும்?
மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் எவ்வளவு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு?
பலாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் வரும், தமிழ்நாடு முழுக்க வரும். குறிப்பாக நல்ல உயர்தர வேலைவாய்ப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஆறு லட்சத்து அறுபத்தாறாயிரம் கோடியோட நிறுத்திடலாமா? தொடர்ந்து வருதில்ல, வந்துக்கிட்டே இருக்கணும், இன்னும் வரும். அதை தாண்டி கொண்டு வந்த சேர்த்த நிறுவனங்கள் எல்லாம் இதற்கு முன்னால் நடத்தப்பட்ட மாநாடுகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீர்கள், கையெழுத்துப்பட்ட எம்ஓஎல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் எத்தனை கன்வெர்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ பாருங்கள், முதலமைச்சர் போயிட்டு வந்து இப்போ நம்ம ஜப்பான் போயிட்டு வந்தோம். ஒரே மாதம் ரெண்டே மாதத்துக்குள்ளே ஜப்பான் ஜாப்பனீஸ் நிறுவனம் இங்கே உடனடியாக ஆம்ரான் நிறுவனம் துவங்கிடுச்சு, பணியை கிரவுண்ட் பிரேக்கிங் முடிஞ்சிருச்சு. இப்போது உலக உலக முதலீட்டாளர் மாநாடு முடிஞ்சது. எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதமே நாங்கள் ப பண்ண போகிறோம், கிரவுண்ட் பிரேக்கிங் நடக்க போகுதுன்றதை பாருங்கள். இது வரைக்கும் இந்தியாவில் எந்த இடத்துலையுமே ஆகாத கன்வர்ஷனை விட மிக அதிகமாக என்னோட, அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா முன்னாடியெல்லாம் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் அவ்வளோதான் ஆச்சு, இருபது முப்பது பர்சன்ட் ஆனால் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிச்சயமாக ஐம்பது சதவீதத்தை நிச்சயமாக ஈஸியாக தாண்டிடும். எழுபது சதவீதத்துக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா பிரகாசமாக இருக்குது.
எதிர்கட்சிகள் சார், எதிர்கட்சிகள் ஒரு கேள்வி.
சிறப்பான ப்ராகஸ் இருக்குது. இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு அவ்வளோ வேகமாக எல்லாமே கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? Thank you thank you thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.